வழிநடத்தி கொண்டிருக்கும் தலைவர் பெருந்தகைகளினுடைய திருவுருவ சித்திரங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு என்பார் வள்ளுவ பெருந்தகை. தான் வாழும் காலத்திற்கும் அதற்கு பிறகான வருங்காலத்திற்கும் என்னென்ன நற்செயல்கள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சிந்தித்து செய்யக்கூடிய அற்புதமான மனிதர்களால் தான் இந்த அகிலம் பெருமை பெறுகிறது. அப்படிப்பட்ட மாமனிதர்களை இந்த நிகழ்வின் சார்பாக வணங்குவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். விழாவை வாழ்த்தி வழிநடத்தவிருக்கின்ற பெரியோர்களை மிகுந்த மரியாதையோடு மேடை அழைக்கின்றோம்.
தமிழக பாரதிய ஜனதா மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் போற்றுதலுக்குரிய திரு கேசவ விநாயகம் ஐயா அவர்களை மிகுந்த மரியாதையோடு மேடைக்கு வரவேற்கின்றோம். சுற்றுச்சூழல் மாநில பிரிவினுடைய தலைவர் திரு கோபிநாத் அவர்களை அன்போடு அரங்கத்திற்கு வரவேற்கின்றோம். மாநில செயலாளர் திரு குணசேகர் அவர்கள், மாநில செயலாளர் திரு மூர்த்தி அவர்கள் அரங்கத்திற்கு அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். மாநில செயலாளர் திரு வெற்றிச்செல்வன் அவர்களை அன்போடு அரங்கத்திற்கு அழைக்கின்றோம். இசையால் இறைவனை வழிபடுகின்ற இந்த தேசத்தினுடைய பண்டைய மரபை பின்பற்றி நமக்கெல்லாம் இறையாக இருக்கின்ற, நம்மை தாங்குகின்ற இந்த பாரத தாயை போற்றி வந்தே மாதர இசை.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், சுஜலாம் சுபலாம் மலயஜ சீதலாம், சஸ்யசாமலாம் மாதரம், வந்தே மாதரம். சுப்ரஜோத்ஸ்னாம் புளகிதயாமினி புல்லகுசுமித த்ருமதலசோபினி சுபாஷினி சுமதுரபாஷினி சுகதாம் பரதாம் மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி.
அன்னை தமிழை போற்றி தமிழ்தாய் வாழ்த்து.
தமிழுக்கும் அன்னை பாரதத்திற்கும் மிகச் சிறப்பான முறையிலே வந்தனங்களை செலுத்தி இந்த நிகழ்விற்கு நல்லதொரு துவக்கத்தை அமைத்து தந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். நம்முடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவினுடைய சார்பிலே விடுக்கப்பட்ட அழைப்பையும் அன்பையும் மதித்து அரங்கம் வந்திருக்கின்ற அத்துணை நல்லுள்ளங்களையும் வாஞ்சையோடு வரவேற்கக்கூடிய வரவேற்புரையை நல்க மாநில செயலாளர் திரு கே மூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி தமிழக தமிழக பாரதிய ஜனதா கட்சி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவு சார்பாக நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்று தலைமையுரை ஆற்ற வந்திருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவின் மாநில தலைவர் ஆர் பி கோபிநாத் அவர்களையும், முன்னுரை நடத்த வந்திருக்கும் திரு கேசவ விநாயகன் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்களையும், சிறப்புரை நிகழ்த்த வந்திருக்கும் திரு C Chinnasamy, coordinator, Siruthuli Kovai, the journey of Siruthuli towards Noyyal river rejuvenation அவர்களையும், சிறப்புரையாற்ற வந்திருக்கும் திரு குமார் துரைசாமி, பகுத்துண்டு பல்லுயிர் ஒப்புதல் தலைப்பு ஆற்ற வந்திருக்கும் countering the next pandemic global warming by sustainable solid and liquid resource management என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கும் திரு சி சீனிவாசன் அவர்களையும், சுற்றுச்சூழல் மேம்பாட்டில் பெருந்துறை சிப்காட் சாய ஆலைகளின் பயணமும் தற்போதைய நிலைப்பாடும் தேவைகளும் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கும் திரு சுரேஷ் மனோகரன், பெருந்துறை சிப்காட் டெக்ஸ்டைல் ப்ராசஸ் அசோசியேஷன் மற்றும் treasurer Indian industrial waste management association அவர்களையும், நீரின்றி அமையாது உலகு என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கும் திரு நிமல் ராகவன் அவர்களையும், பிளாஸ்டிக் வரமா அல்லது தடையா பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை பற்றி உரையாற்ற வந்திருக்கும் திரு கண்ணன் அவர்களையும், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கும் திரு கார்த்திகேயன் ஜெயபாலன் அவர்களையும், The eleven years girl who planted one lakh trees a story of a passion என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கும் பிரசித்தி சிங் அவர்களையும், சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான இந்திய ஒப்பந்தம் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கும் திரு செந்தில்குமார் அவர்களையும், Initiatives for greener future by Government of India என்ற தலைப்பில் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கும் திரு கனகராஜ் அவர்களையும், பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு வருகை புரியும் மாநில துணைத் தலைவர் எம் எஸ் சரவணன் அவர்களையும், இந்நிகழ்ச்சியின் சிறப்புரையாற்ற வரும் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கே ஐபிஎஸ் அவர்களையும் மற்றும் மண்டல மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர், துணைத் தலைவர்கள் அவர்களையும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவு சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவரையும் அன்புள்ளத்தோடு வரவேற்ற திருமூர்த்தி அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றி. எஞ்சான் உடம்பு.